போங்க போங்க போங்க. வேலை கிளம்பியாச்சு. சர்வீனை கொண்டு போய் விடணும். அவர் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காரு. சர்வீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். இங்கே ஒருத்தர் கண்ணை கசக்கி நின்றுக்கிட்டு இருக்காரு. Hi, good morning. Good morning. Good morning. Okay, Sarvin சாப்பிட்டு முடித்தோன்னே ஸ்கூலுக்கு கிளப்பி விடணும். பார்ப்போம். ஸ்ட்ரெச்சர் பாட்டி அந்த டிசைனை போட்டு வயிறு ரொம்ப இதாகிடுச்சு. பாத்ரூம் வேகமாக ஓடி வந்துட்டேன். மாதிரி பாத்ரூம் போயிட்டு மிளகாத்தூளை வேறு அரைக்கணும். போயிட்டு மிளகாத்தூளை அரைச்சிட்டு வரணும். முதல்ல பாத்ரூம் போவோம், அதான் முதல் மெயின். எங்கே போயிட்டுருக்கோன்னா மிளகாத்தூள் அரைக்கிறதுக்கு போயிட்டுருக்கேன். மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காண்டி போயிட்டுருக்கேன். பக்கத்தில் தான் இருக்கு.
ஸோ இந்த சைட்டு தான் நம்ம இந்த சைட்டு ஃபுல்லாகவே வாட்டர் ப்ரூஃப் ப்ரைமர் அடித்து 6 வருஷம் வாரண்டி உள்ள ப்ரைமர் கலர் தான் அடிக்க போகிறோம். எமர்ஷன் தான் அடிக்க போகிறோம். ஸோ காமிக்கிறேன். இந்த சைட்டுக்கு ஃபுல்லாகவே ஓப்பஸ் தான் இந்த இருக்கா, உங்களுக்கு பேக் கேமராவில் காமிக்கிறேன். சாப்பாட்டுக்கு வந்தாச்சு. வீட்டில் எல்லோரும் நம்ம கேம்ப்பு டோர்னமெண்ட் நடக்கிறனால அங்கே போயாச்சு. நான் தனியாக தான் இருக்கும். சாப்பிட்ணும், என்ன சாப்பாடுன்னு தெரியலை. காலைல எல்லாம் சாப்பிடல. அது ஏதோ ஒன்று சொன்னிச்சு காலையிலேயே, எனக்கு சரியாக தெரியல அது என்ன சாப்பாடுன்னு. சோறு இருக்குது, மோர் இருக்குது, வாழைக்காய் பொரியல், நேற்று வச்ச கொண்டக்கடலை, கத்தரிக்காய். சரி ஓகே, நான் உங்களுக்கு தட்டில் போட்டுட்டு காமிக்கிறேன் என்ன சாப்பாடுன்னு. என்னென்னா சோறு, நேற்று வச்ச கொண்டக்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, அப்புறம் வாழைக்காய், இது ஏதோ ஒன்று சொன்னிச்சு, சரியாக தெரியலை எனக்கு. பீட்ரூட் மாதிரி வெள்ளை கலரில் இருக்கும்ல அதுன்னு நினைக்கிறேன். ஆமாம். அப்புறம் கத்தரிக்காய். இதுதான் இன்றைக்கி சாப்பாடு மதியம்.
ஹாய், மணி சரி 8 மணி ஆக போகுது. தம்பிக்கு சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்துட்டு நம்மளும் கை கால் கழுவி எல்லாம் இது பண்ணியாச்சு. ஸோ இன்றைக்கி பெருசாக இன்றைக்கி வேலை பார்க்கல. ஒரு சைட்டுக்கும் போயிட்டு தான் வந்தேன். அதுக்கே நேரம் சரியாக ஆயிடுச்சு. அப்புறம் இன்னொரு விஷயமா போனேன். பார்த்தா அது ஆள் வரல. அதனால் அந்த விஷயமும் நடக்கலை, கேன்சல் ஆயிடுச்சு. அது என்னை மறுபடியும் கூப்பிட்டாங்கன்னா மறுபடியும் இந்த மாதிரி இன்றைக்கி ஒரு நாள் போல் போன மாதிரி மறுபடியும் ஒரு நாள் போல் போகும். பார்ப்போம். ஆக மொத்தத்தில் இன்றைக்கி டே வந்து சும்மா டே அந்த மாதிரி தான் ஆச்சு. ஸோ உங்களுக்கு இன்றைக்கி டே, இந்த டே எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு விலாகில் நெக்ஸ்ட்டு டேயில் பார்ப்போம். பாய்.